வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். 7ன்ற தொகை, 6ன்ற தொகை, 1ன்ற தொகை வருகிறது, வருகிறது, வருகிறது. வாய் சவடாலில் தான் வாயிலே வடை சுட்டு தான் இந்த மாதத்தை ஓட்ட போகிறீங்க. நான் எல்லாத்தையும் திறந்துட்டேங்க. இனி வந்து அவ்வளோதான், எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இனிமேல் என்னங்க, இனிமேல் எது நடந்தாலும் ஓகேங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் எங்கிருந்தோ கடைசி நிமிஷத்தில் ஒரு உதவி வந்து காப்பாற்றப்படுவீர்கள். அடுத்தபடியாக இந்த மாதம் தொழில் நல்லபடியாக நடக்கும். ஆனாலும் அந்த தொழிலை வந்து கடுமையான உழைப்பின் மூலமாக தான் நிறைவேற்ற முடியும். விரயம், ஹெல்த்துக்காக விரயம், ஆமாம், உங்களுடைய வந்து முயற்சிக்காக விரயம், உங்களுடைய சேமிப்பு கரையும் காலம். இந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் வந்து ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல், ஷேர் பிஸ்னஸில் நட்டம் வரக்கூடிய காலம் 29 ஜூன் 24 டு 19 ஜூலை 24.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆனி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 ஜூன் 2024 வெள்ளிக்கிழமை 12.25 AM முதல் 16 ஜூலை 24 செவ்வாய்க்கிழமை 11.17 AM வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன கடகராசி அன்பர்கள், ஏற்கனவே அட்டமச்சனையில் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, என்னத்தை பலன் சொல்றதுக்கு? அடிப்படை ஜாதகம் இருக்கிறவன் தப்பிப்பீங்க, இல்லாதவன் சிக்கலில் மாட்டுவீங்க. ரைட், இப்போ பலனை மட்டும் கேட்டுக்கோங்க. இந்த மாதம் பிறக்கும் பொழுதே வந்து உங்களுக்கு இந்த 15 ஜூன் 24லேருந்து 16 ஜூன் 24க்குள்ள இந்த காலகட்டத்திலேயே உங்களுக்கு 7ன்ற தொகை, 6ன்ற தொகை, 1ன்ற தொகை வருகிறது வருகிறது வருகிறது. சரியா? ஆக 15 ஜூன் 24 முதல் சனிக்கிழமை 15 ஜூன் 24 சனிக்கிழமை முதல் 16 ஜூன் அந்த 2 நாள் 15 16 ஞாயிற்றுக்கிழமை, 15 வந்து சனிக்கிழமை, 16 வந்து ஞாயிற்றுக்கிழமை, அந்த 2 தினங்களில் மட்டும் உங்களுக்கு 3 தொகை வரும். 1ன்ற தொகை, 2ன்ற தொகை, 9ன்ற தொகை. இது யோக ஜாதகத்துக்கு மட்டும்தான். அவயோக ஜாதகமாக இருந்தால் அது நூறுகளில் இருக்கும். யோக ஜாதகமாக இருந்தால் ஆயிரங்கள்லேயும் லட்சங்கள்லேயும் கோடிகள்லேயும் கூட இருக்கும். ரைட் என்று ஆரம்பித்து ஒரு நல்ல சுபமாகவே ஆரம்பித்து பிறகு இந்த மாதத்தை எப்படி ஓட்ட போகிறீங்க? ஒவ்வொரு மாதத்துக்கும் ஏதாவது ஒரு வந்து ஒர்க் சார்ட் இருக்கணும்ல. இப்படித்தான் இந்த மாதத்தை ஓட்ட போகிறேன், இந்த மாதம் எப்படி ஓட்ட போகிறீங்க அதை பற்றி சொல்கிறேன். வாய் சவடாலில் தான், வாயிலே வடை சுட்டு தான் இந்த மாதத்தை ஓட்ட போகிறீங்க. நான் எல்லாத்தையும் திறந்துட்டேங்க, இனி வந்து அவ்வளோதான், எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இனிமேல் என்னங்க, இனிமேல் எது நடந்தாலும் ஓகேங்க, வந்ததை எதிர்கொள்வோம். அப்படி பேசியே தான் இந்த மாதம் ஓட்ட போகிறீங்க. ஆனால் நல்லபடியாக ஓட்டுறீங்க, அதில் வெற்றியும் காண்றீங்க, ஓட்டிடுறீங்க இந்த மாதம். ஆமாம், இப்படி பேசியே ஓட்டிடுறீங்க, அவ்வளோதான். ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
பிறகு இந்த மாதம் உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் எங்கிருந்தோ கடைசி நிமிஷத்தில் ஒரு உதவி வந்து காப்பாற்றப்படுவீர்கள். ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக வச்சுக்கிங்க. அஷ்டமச்சனி போயிட்டுருக்கு. குடும்பத்துக்கே வந்து ஒரு பெரிய லெவலில் பாலிசி எடுத்துக்கோங்க. 10 லட்சமோ 20 லட்சமோ உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு மெடிக்ளைம் பாலிசி. எந்த நேரத்துலையும் உங்களுக்கு மருத்துவ செலவு வரலாம் லட்சங்களில், அதுவும் 8ன்ற தொகையில் 8 லட்சத்தில் வரலாம். எச்சரிக்கை. அடுத்தபடியாக இந்த மாதம் தொழில் நல்லபடியாக நடக்கும். ஆனாலும் அந்த தொழிலை வந்து கடுமையான உழைப்பின் மூலமாக தான் நிறைவேற்ற முடியும். படுத்தா நிம்மதியாக தூக்கம் வராதுங்க இந்த மாதம். தூக்கம் வராது. கடங்காரன் கடங்காரன் அந்த சிந்தனையே இருக்கும். இதில் யாருக்கெல்லாம் அபிலாஷையோ அந்த அபிலாஷையும் பூர்த்தியாகும். சிலருக்கு மது அபிலாஷை, சிலருக்கு மாது அபிலாஷை, சிலருக்கு கோவில் தரிசனமே அபிலாஷை. அந்த 3 category A, category B, category C அப்படி வச்சுக்கணும். கோன் பரேகா கரோர்பதி மாதிரி இது ஜோடியாக் பனேகா கரோர்பதி. ஜோடியாக்னா வானமண்டலத்தில் கூட 12 ராசிகள் பனேகா பனேகான்னா உங்களை ஆக்குகிறது. வானமண்டல ராசிகள் உங்களை கோடீஸ்வரன் ஆக்குகிறது. Option A Madhu, option B Madhu, option C கோவில் குளங்கள் கஷேத்ராடன தரிசனங்கள். இதில் நீங்கள் எந்த கேட்டகரியோ அதில் உங்களுடைய பேரை போய் டிக் பண்ணிக்கிங்க. ரைட். மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். அந்த காலம் எப்போ? அது 12 ஜூன் 2024 to 6 July 24. Option A, option B, option C காலம். மது அபிலாஷையா, மாது அபிலாஷையா, இல்லைனாக்கா ஆமாம் நல்ல சாத்வீக கோவில் தரிசனங்கள், இறை தரிசனங்கள், ஆமாம் குருமார் தரிசனங்கள் அப்படி அப்படி வச்சுக்கோங்க. பிறகு அங்கிருந்து வாங்க 29 ஜூன் 24 டு 19 ஜூலை 24, 3 நாள் எக்ஸ்ட்ராவே சொல்கிறேன் பாருங்க நான். இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? விரயம், ஹெல்த்துக்காக விரயம், ஆமாம் உங்களுடைய வந்து முயற்சிக்காக விரயம், உங்களுடைய சேமிப்பு கரையும் காலம். இந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் வந்து ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல் வியாபாரத்தில் இருந்தீங்கன்னா கொடுத்த பணம் வந்து லாக் ஆகிடும், வட்டியும் வராது, அசல் வராது. அடுத்ததா ஷேர் பிஸ்னஸில் நட்டம் வரக்கூடிய காலம் 29 ஜூன் 24 டு 19 ஜூலை 24. பிறகு 6 ஜூலை 24 முதல் 16 ஜூலை 24, அந்த 11 நாள் என்பது ஒரு நல்ல காலம். எதில்? சொத்து சுகங்கள் காப்பாற்றப்படுவதில், வீடு வாகனங்கள் காப்பாற்றப்படுவதில், ஒழுங்காக டைமுக்கு கொண்டு போய் நாம் இஎம்ஐ கட்டுறதுனால இதில் காப்பாற்றப்படுகிற இதெல்லாம் நல்ல நேரம், நல்ல நேரம். எப்படி இப்படி சொல்லணுங்க ஜோசியம் சொன்னால் சும்மாவா? பிறகு 12 ஜூலை 24 முதல் 26 ஆகஸ்ட் 24, இது எப்படிப்பட்ட காலம்? இது தொழிலில் ஓரளவுக்கு லாபம் வரக்கூடிய காலகட்டம், நல்ல காலகட்டம்.
பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவர நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கடகராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரை தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும்.
இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.